ஹாய் எவ்ரி ஒன், இந்த வீடியோவில் நம்ம சிம்பிளிஃபிகேஷன் தான் பார்க்க போகிறோம். அடிஷன், சப்ட்ராக்ஷன், அப்புறம் வந்து மல்டிப்ளிகேஷன், டிவிஷன். டூ டிஜிட் நம்பரை வச்சு எப்படி வந்து இந்த சம நம்ம போடலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஆடில் பாருங்கள், 2 by 5 plus 3 by 5 அப்படிங்கிறது கொஷின். இதில் 2 is the numerator, டூங்கிறது நியூமரேட்டர், ஃபைவ்ங்கிறது டினாமினேட்டர். அப்போது டினாமினேட்டர் என்னவா இருக்குது? சேமாக இருக்கா? மேலே உள்ள நம்பர்ஸை ஆட் பண்ணிடலாம். 2 by 5 plus 3 by 5 is equal to 2 plus 3 by 5 equal to 5 by 5. Cancel பண்ண ஆன்சர் ஒன்று. அப்போ அந்த கொஷினை நான் மறுபடியும் எழுதியிருக்கேன். 2 by 5 plus 3 by 5 is equal to 1. Next சப்ட்ராக்ஷனில் பார்த்தீங்கன்னா டினாமினேட்டர் சேமாக இருக்குது. 5 by 7 minus 2 by 7 இருக்குது. 5 by 7 minus 2 by 7 equal to 5 minus 2 by 7 எழுதிருக்கலாம். அப்போ ஃபைவ்ல டூவை மைனஸ் பண்ணால் பேலன்ஸ் என்ன இருக்கும்? 3 by 7. அப்போ கொஷின் எழுதி ஆன்சர் மறுபடியும் நம்ம எழுதணும். 5 by minus 2 by 7 equal to 3 by 7. Next multiplication. Third question பார்த்தீங்கன்னா 2 by 9 into 3 by 2ன்னு இருக்கா? இதில் நியூமரேட்டர் என்ன பண்ணிடுறோம்? மல்டிபிள் பண்ணிடுறோம். டினாமினேட்டர் அப்படியே டைரெக்டாக மல்டிபிள் பண்ணிடுறோம். ஏன்னா டூ டிஜிட் நம்பர் அப்படிங்கிறதுனால 2 threes are 6, 9 twos are 18. Cancel பண்ணால் 1 6 6, 6 threes are 18. ஓகேங்களா? அப்போ கொஷின் மறுபடியும் எழுதணும். 2 by 9 into 3 by 2 equal to 1 by 3 அப்படிங்கிறது இந்த கொஷினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா division, 1 by 5 divided by 3 by 7. இங்கே என்ன இருக்குன்னா டிவைடட்னு இருக்குல்ல, அதை நான் மாற்றும் பொழுது சிம்பல் மாறும், மல்டிப்ளிகேஷனாக வரும். அப்போ மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள நம்பரோட நாம 3 பை 7ஐ நான் என்ன எழுத போகிறேன்னா 7 பை 3ன்னு எழுத போகிறோம். அவ்வளோதான். இப்போ வந்து மல்டிப்ளிகேஷன் இதில் இருக்கா? அப்போ டைரெக்டாக மல்டிபிள் பண்ணிடலாம். 1 by 1 into 7 7, 5 threes are 15, 1 7 is 7, 5 threes are 15. Again நான் வந்து மறுபடியும் கொஷின் எழுதியிருக்கேன். Therefore 1 by 5 divided by 3 by 7 equal to 7 by 15 அப்படிங்கிறது இந்த கொஷினுக்குடைய ஆன்சர். இதில் பார்த்தீங்கன்னா டூ டிஜிட் கொஷினுக்கான கொஷின் வித் ஆன்சர் தான் இந்த வீடியோஸில் நான் வந்து சொல்லியிருக்கேன்.